Hello friends, welcome back to my channel. வீட்டில் ஸ்வீட் கேட்குறாங்களா? அப்போனா இந்த சத்தான உருண்டையை நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். என்ன உருண்டைன்னா கம்பு உருண்டை தாங்க நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த கம்பு உருண்டையில் வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயில் வந்து வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதுமே ஒரு கால் கப் அளவு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அது ஒரு பக்கம் கரையட்டுங்க. வெல்லம் எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். வெல்லம் எடுக்கும்போது நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது ஒரு பக்கம் கரையட்டுங்க. இதில் வந்து நான் நட்ஸு என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, தோல் உரித்து நிலக்கடலை தான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு நான் இதில் போட்டிருக்கேங்க. இதில் வந்து நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கலைங்க. தோலை உரித்து முதல்ல வந்து நிலக்கடலையை தான் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையை சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு சைஸு வந்து தேங்காவை பொடிசாக கட் பண்ணி இதோட நான் சேர்த்துருக்கேன். ஒரு சில தேங்காய் போதுங்க, ரொம்ப வேண்டாம். வாசத்துக்கு ஒரு 4 ஏலக்காவை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த நாளையுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம கொதிச்சுக்கிட்டு இருந்த நாட்டு சர்க்கரையில் வந்து அதே கப்பு அளவு வந்து கம்பு மாவை சேர்த்துக்கோங்க. இந்த கம்பு மாவை வந்து நல்லா கைவிடாமல் சிம்லையே வச்சுக்கோங்க. அடுப்பை கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இது வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம அந்த கொரகொரப்பாக அரைச்ச பொரிகடலை, வேர்க்கடலையில் எல்லாம் அந்த பொடியை வந்து இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே நல்லா ஒரு சேர நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகிருங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடிப்பிடிக்க விட்றாதீங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வரும்போது நெய் ஊற்றணும்னு ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் சேர்க்கலைங்க. சேர்க்காம தான் இந்த உருண்டை செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சுங்க. இதே மாதிரி பக்குவத்துக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ஒரு நல்லா கொஞ்சம் ஆற விட்டுருவோம். இந்த மாதிரி ஆற விடும்போது நமக்கு இந்த லட்டு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வருங்க. இந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இந்த கெட்டியான பதத்துக்கு இருக்கிறதெல்லாம் நம்ம கையை வச்சு உதுத்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக நம்ம செஞ்ச பின்னாடி தான் அந்த உருண்டையை வந்து நம்ம பிடிக்க போகிறோம். இந்த மாதிரி கம்பு உருண்டை மாவு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஈஸியாக பிள்ளைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. இது அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க. கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா கால்சியம் சத்து, இரும்பு சத்து எல்லாமே இருக்குங்க. வீட்டில் உள்ளவங்க சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நம்ம சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பாருங்கள், உருண்டை வந்து நல்லா பிடிச்சி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி பாருங்கள், பிடிச்சி வந்த உருண்டைகளை வந்து நான் எப்படி காமிச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக வருங்க. இந்த ரெசிபி நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஆறுமே பிடிச்ச லட்டு பாருங்கள், பிடிச்சிட்டு எப்படி நான் காமிக்கிறேன், நல்லா வந்திருக்குங்க. இது ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த கம்பு உருண்டையை ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.